வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நேற்று சென்னையில் நடந்து முடிஞ்சிருந்த முதல் Ipl ஆட்டத்தில் சும்மா சொல்லக்கூடாது, நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்கள் Rcb அணியை வச்சு செஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க இந்த முதல் ஆட்டத்திலே Rcb அணி அவங்க அடைஞ்சிருக்க இந்த மோசமான தோல்வியை பற்றி இப்போ விராட் கோலி அவர்கள் என்ன தெரிவிச்சிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ கடந்த வருடம்தான் Rcb அணி அவங்க பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட வர முடியாத அளவுக்கு ஒரு மோசமான தொடரை விளையாண்டிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த வருடமாவது Rcb அணிக்கு ஒரு நல்ல துவக்கமா இருக்கும் அப்படின்னு Rcb ரசிகர்கள் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா, இந்த முதல் ஆட்டத்திலே ரொம்பவே மோசமா எழுபது ரன்களுக்கே Rcb அணி ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க. இப்படி இருக்க Rcb அணியோட இந்த மோசமான தோல்விக்கு முக்கியமான காரணமே தோனி அவர்கள் எடுத்திருந்த அந்த ஒரு முக்கியமான முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி விராட் கோலி நேற்று பிரசன்டேஷன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதாவது இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் நேற்று முதல்ல பேட்டிங் பண்றவங்களால மிகப்பெரிய ஸ்கோர் எடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் நேற்று இருந்திருக்கு. ஸோ இதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட நம்ம எம்எஸ் தோனி டாஸ் ஜெயிச்சும் பார்த்தீங்கன்னா நம்ம Csk அணியை முதல்ல பேட்டிங் பண்ண அழைக்காம நாங்கள் முதல்ல பவுலிங் செய்ய போறோம் அப்படிங்கிற புத்திசாலித்தனமான முடிவை எம்எஸ் தோனி எடுத்திருந்தாரு. ஸோ அதை இப்போ பிரசன்டேஷன் ஏரியாவில் சுட்டி காட்டியிருந்த விராட் கோலி, டாஸ் மட்டும் நாங்கள் முதல்ல ஜெயிச்சிருந்தாலோ இல்லை Csk அணி முதல்ல பேட்டிங் பண்ணியிருந்தாலோ இந்த ஆட்டம் நிச்சயமா நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அப்படியே ஒருவேளை தோத்து போயிருந்தாலும் இந்த அளவுக்கு மோசமா தோத்து போயிருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி விராட் கோலி இப்போ தோல்விக்கான காரணத்தை ஆட்டம் முடிஞ்சதும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா பார்த்தீங்கன்னா Ipl ஆட்டங்கள் எல்லாமே துவங்கி அதில் முதல் ஆட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ஒரு அபாரமான வெற்றியையும் இப்போ பெற்றுட்டாங்க. இதே போலதான் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ஐபிஎல்லோட முதல் ஆட்டத்திலே மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக நடந்த ஆட்டத்துல ஒரு அசத்தலான வெற்றியை பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் படைச்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த வருடம் ஐபிஎல்லோட முதல் ஆட்டத்திலும் இப்போ ஒரு அற்புதமான வெற்றியை பதிவு செஞ்சிருக்க நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை இப்போ மறக்காம நம்ம comment பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல Ipl CRICKET செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.